Hi, welcome to my YouTube channel Ibrahim Theo. இன்றைக்கி ஒரு டெக்னிக்கல் வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்க லேப்டாப் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கா, அது எப்படி நம்ம ஃபாஸ்ட் ஆக்குறது, அது எப்படி பயங்கர ஃபாஸ்ட்டாக இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நம்ம கொண்டு வர்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா முதல் வந்து விண்டோஸ் 8 வந்துச்சு, சில பேர் விண்டோஸ் 7 வச்சுருப்பீங்க, அப்புறம் 8 வந்துச்சு, 8லேருந்து இப்போ 8.1 வந்துச்சு, அதுக்கப்புறம் விண்டோஸ் 10 வந்துச்சு. 10லேயும் இப்போ நிறைய அப்கிரேட் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி அப்டேஷன் வர வர என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பழைய லேப்டாப் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். எய்தர் நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் ஃபார்மேட் பண்ணி ரீஇன்ஸ்டால் பண்ணாலும் அது பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. ஆரம்பத்தில் வேணால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா ஸ்லோவாகிடும். அதை எப்படி நம்ம ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது, அதுக்கு நம்ம குறைந்த செலவில் எப்படி நம்ம லேப்டாப்பை வந்து லேட்டஸ்ட் லேப்டாப் அளவுக்கு பயங்கர ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஸ்பீடாக அதை எப்படி கொண்டு வர்றதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்போஸ் என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட்டராக இருந்தால் அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் லேப்டாப் எப்படி நீங்கள் வாங்கணும், லேப்டாப் நீங்கள் புதுசாக நீங்கள் லேப்டாப் வாங்குறதா இருந்தால் இந்த வீடியோ அவசியம் பாருங்கள். இதோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த வீடியோ பார்த்து ஒரு லேப்டாப் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ மாதிரி நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது இந்த யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். நான் என்னோடய லேப்டாப் வாங்கினது 2013. நான் வச்சிருக்க லேப்டாப்போட மாடல் பார்த்தீங்கன்னா Lenovo 580 G580 அப்படிங்கிற ஒரு மாடல். இது Intel i5 ப்ராசஸரில் உள்ளது. அதோட ப்ராசஸர் நம்பர் பார்த்தீங்கன்னா 3250 2.5 GHz ப்ராசஸரோட speed இது. என்னோட லேப்டாப்போட ரேம் வந்து 4 GB இருக்குது, 500 GB hard disk capacity உள்ளது. அதுவும் இந்த கிராஃபிக்கும் வந்து ஷேர்டு கிராஃபிக் தான். 64 பிட் சிஸ்டத்தில் இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கான்ஃபிகரேஷனில் இருக்க லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இருக்கிற அந்த 500 GB heart டிஸ்க்ங்கிறது நான் இப்போ பூட் பண்ணேன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதை மாற்றி நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், ஒரு SSD டிரைவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த SSD டிரைவை ஆட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆன செலவுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தான் செலவானுச்சு. நீங்களும் உங்கள் லேப்டாப்பில் இருக்க பழைய ஹார்ட் டிஸ்கை கழட்டிட்டு இந்த SSD drive வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் லேப்டாப்பும் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதை எப்படி பண்ணுறது என்னங்கிறத ஃபுல் வீடியோ நம்ம இதில் பார்க்கலாம்.
நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், இப்போ இந்த லேப்டாப்பில் வந்து என்னோடய பழைய ஹார்ட் டிஸ்க் தான் இருக்குது, என்னோடய பழைய சாட்டா நார்மல் ஹார்ட் டிஸ்க் தான் இருக்குது. இதில் வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு இந்த என்னோடய லேப்டாப்பை ஸ்டார்ட் பண்ணி காட்ட போகிறேன். இது எவ்வளோ டைம் எடுக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் SSD வச்சுருக்கேன், அந்த SSD drive இதில் மாற்றி காட்டுறேன். அப்போ வந்து எவ்வளோ நமக்கு ஃபாஸ்ட்டாக இந்த லேப்டாப்புங்கிறது பூட் ஆகுதுங்கிறத பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் லேப்டாப்பை இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நார்மல் ஹார்ட் டிஸ்கில் தான், அதாவது நீங்கள் அந்த டைமிங்கை டைமரை பார்த்துக்கோங்க. அந்த ஸ்டாப் வாட்சில் வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ டைம் அது பூட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ விண்டோஸ் அந்த ஸ்க்ரீன் வந்துருச்சு. பட் ஸ்டில் இது வந்து ஃபுல்லாக லோட் ஆகலை. இப்போ வந்து லோட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் ப்ரோக்ரெசிவ்ல தான் இருக்குது. இன்னும் கம்ப்ளீட் ஆகலை இந்த ப்ராசஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விண்டோ மூவ் ஆகிறது உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு அந்த ஸ்டாப் வாட்சை காட்டுறேன். ஆல்மோஸ்ட்டு ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. ஸ்டில் வந்து மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லோட் ஆகலது. இந்த பாருங்க, நான் விண்டோ பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன், ஸ்டில் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேப்டாப்போட அந்த பிஸி ஸ்க்ரீன் தெரியும் உங்களுக்கு. இன்னும் லோட் ஆகிட்டு தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் 1.5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் லோடிங் முடிஞ்ச பாடு இல்லை. இப்போ ஆல்மோஸ்ட் லோடான மாதிரி தெரியுது. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை நான் கிளிக் பண்ணாலும் இதை ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குதுன்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி குரோம் நான் கிளிக் பண்ணியிருக்கேன். இன்னும் குரோம் ஓப்பன் ஆகலை. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் வந்து ஃபாஸ்ட்டாக ஓப்பன் ஆகுது. இது வந்து எட்ஜ் இது. ஆனால் குரோம் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஆல்மோஸ்ட் 2.5 மினிட்ஸ் கிட்டத்தட்ட எடுத்துருச்சு. இப்போ நான் இதில் SSD டிரைவை எப்படி மாற்றுறதுன்ட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குரோம் ஓப்பன் ஆகிடுச்சு. இதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3 மினிட்ஸ் இது எடுத்திருக்கு. இப்போ நம்ம ஷட் டவுன் பண்ணிவிட்டு நம்ம SSD drive connect பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு ப்ராசஸுக்கும் இது எவ்வளோ டைம் எடுக்குது பாருங்கள். இது வந்து நார்மல் ஹார்ட் டிஸ்க் ஏன் இப்படி டைம் எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து எப்பயும் வந்து உள்ளே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ப்ராசஸ் நீங்கள் பண்ணுறப்பையும் அது உள்ளே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்க மோட்டர் அதை வச்சு தான் ரீடிங் நடக்கிறதுங்கிறது. இப்போ மற்றபடி SSD டிரைவை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம ஒரு USB drive வச்சுருக்கோம்ல, அதேமாதிரி USB மாதிரி எல்லாம் சிப்செட்டில் தான் இருக்கும். அதனால் அதோட காப்பிங் பேஸ்டிங் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 650 MB per second இருக்கும். அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகும். நான் இதை ஸ்டாப் பண்ணிடுறேன்.
இது கிட்டத்தட்ட 4 நிமிஷம் ஆச்சு நம்ம பூட் பண்ணி ஷட் டவுன் பண்ணுறதுக்கு. இப்போ நான் வாங்கியிருக்க SSD பார்த்தீங்கன்னா 240 GB தான் வாங்கியிருக்கேன் வெஸ்டர்ன் டிஜிட்டலில். இது வந்து உங்களுக்கு 2500 ரூபாய்க்கு அமேசானில் கிடைக்குது. இதை நீங்கள் வாங்கி இன்ஸ்டால் பண்ணலாம். இதில் என்ன ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இதில் 240 GB தான் இருக்குது. மேலும் நீங்கள் வந்து இதில் என்ன பண்ண போறீங்கன்னா, இப்போ இந்த ஹார்ட் டிஸ்கை மாற்றினதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஐடி ஹார்ட் டிஸ்க் வந்து ஒரு என்க்ளோசர் கிடைக்கும். அது ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். அந்த என்க்ளோசர் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நீங்கள் USB hard disk வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த USB enclosure மாத்திரம் வாங்கி இந்த ஹார்ட் டிஸ்க்கை தூக்கி அதில் போட்டிங்கன்னா நீங்கள் இந்த SSD டிரைவையும் யூஸ் பண்ண மாதிரி போயிடும். அதே டைம் இப்போ லேப்டாப்லேருந்து நம்ம கலெக்டரை அந்த ஹார்ட் டிஸ்கையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டபுள் பர்பஸுக்கு நமக்கு போயிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் 240 GBங்கிறது மேபி சில பேர் சொல்லலாம் இது வந்து ரொம்ப குறைவான ஸ்டோரேஜ் அப்படின்ட்டு, நமக்கு நிறைய இதையும் யூஸ் பண்ண முடியாதுன்ட்டு. அதே டயத்தில் இந்த USB hard disk வச்சுக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் மல்டி பர்பஸாக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜாகவும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். நான் இப்போ அந்த ஹார்ட் டிஸ்கை மாற்றி காட்டுறேன். நான் இப்போ பேக்கிங் அன்லாக் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த SSD டிரைவுங்கிறது. இது பாருங்கள், இவ்வளோ சிம்பிளாக இருக்கும், ஒன்றுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ தின்னாக இருக்குது பாருங்கள். இதில் 240 GB இருக்குது. இப்போ நம்ம நார்மல் ஹார்ட் டிஸ்கை ரிமூவ் பண்ணுவோம். நான் அந்த ஸ்க்ரூனா ஏற்கனவே நான் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன், அதை பார்ப்போம். இப்போ இதை ஓப்பன் பண்ணியாச்சு. நான் ஏற்கனவே இந்த ஸ்க்ரூ நான் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கிறதுனால என்னாட்டி இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். ரேம் அப்கிரேட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் ரேம் அப்கிரேட் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரேம் அப்கிரேடுங்கிறதுனா வேஸ்ட். அது நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணுங்கள், உங்கள் லேப்டாப்பை ஃபாஸ்ட் ஆக்குறதுக்கு ஒரே வழி இந்த SSD drive போடுறது தான். இதுதான் சீப்பான சொல்யூஷன். அதே மாதிரி உங்கள் லேப்டாப்பு மின்னல் வேகத்தில் இருக்கும். நான் உங்களுக்கு அதை ஃபுல்லாக செஞ்சு காட்டுறேன். இப்போ அந்த ஹார்ட் டிஸ்கை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஹார்ட் டிஸ்கை ரிமூவ் பண்ணிட்டேன். இது வந்து சாட்டா ஹார்ட் டிஸ்க்கு. இதில் இப்படி தான் பின் இருக்கும். இதை விட நீங்கள் பழைய லேப்டாப் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஐடி ஹார்ட் டிஸ்க்குன்னு இருக்கும். இது சாட்டாங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு எடுக்கிறதுக்கு. இதில் நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ இதுவும் சாட்டா ஹார்ட் டிஸ்க் தான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த SSD டிரைவ்லையும் சாட்டா ஹார்ட் டிஸ்க் தான் இருக்குது. இதை நான் என்ன பண்ண போகிறேன், இதில் இன்சர்ட் பண்ண போகிறேன். இதில் நான் ஆல்ரெடி விண்டோஸ்னால் நான் ஏற்கனவே லோட் பண்ணிட்டேன். ஏன்டா வச்சுக்கிட்டு இதை ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கணும்டா ரொம்ப டைம் ஆகும். அதெல்லாம் நான் ஆல்ரெடி லோட் பண்ணியே வச்சுருக்கேன்.
இது பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட்டு அந்த பொசிஷனில் வச்சு புஷ் பண்ண வேண்டியது தான். நம்ம ஹார்ட் டிஸ்கை இப்போ பொருத்தியாச்சு. இவ்வளோ தான். இது ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை தான். இதுக்கு நீங்கள் யாரையும் கூப்பிடணும்னு தேவையில்லை, நீங்களே இதை செய்யலாம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. SSD drive போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். நான் ஆன் பண்ணிட்டேன், லேப்டாப் ஆன் பண்ணியாச்சு. டைம் ஸ்டார்ட் ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா உடனே விண்டோ ஸ்க்ரீன் வந்துருச்சு. வித்தின் 6 செகண்டில் விண்டோ ஸ்க்ரீன் வந்துருச்சு. இப்போ லோடிங் ஆகிட்டு இருக்கு. இது பாருங்க, பிசி வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக லோட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பனில் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் குரோம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வித்தின் 25 செகண்டில் குரோம் ஓப்பன் ஆகுது. எல்லாமே சூப்பராக ஓப்பன் ஆகுது. இப்போ நான் ஷட் டவுன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. முடிஞ்சுச்சு. வித்தின் ப்ராசஸ் எல்லாமே 1 மினிட்லேயே முடிஞ்சுச்சு. 1.22 செகண்ட்லேயே எல்லாம் முடிஞ்சுச்சு. 1 நிமிஷம் 20 செகண்ட்லேயே எல்லாம் முடிஞ்சுச்சு. அது கிட்டத்தட்ட உங்களுக்கு லோட் பண்ணி வர்றதுக்கே அவ்வளோ டைம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் திறக்க ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் ஐடியில் மாற்றினீங்கன்னா ஐடியை மாற்றிட்டு பேசாமல் SSD drive மாற்றிருங்க. இதுதான் ஈஸியான சாய்ஸ். இப்போ அந்த ஹார்ட் டிஸ்க்கு ரிமூவ் பண்ணோம் இல்லையா, அந்த ரிமூவ் பண்ண ஹார்ட் டிஸ்க்கை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு USB enclosure வாங்கிக்கிட்டு அதை வந்து நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணலாம். எப்போ வேணாலும். ஏன்னா சில பேர் மூவி நிறைய ஏற்றிருப்பாங்க, சில ஃபைல் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து யூஎஸ்பியில் பத்தாது. அதுவும் இல்லாமல் USB நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப அதில் வந்து வைரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி USB hard disk நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப அந்த வைரஸோட எஃபெக்ட் அந்த அளவு இருக்காது. நீங்கள் ஒரு என்க்ளோசர் வாங்கிக்கிட்டு அந்த என்க்ளோசர் வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணாலே அதாவது ஒரே கலரில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி லேப்டாப்பும் நம்மள்ட்ட ஃபாஸ்ட் ஆகிடுச்சு, இந்த ஹார்ட் டிஸ்க்கு நமக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிருச்சு, அதுவும் மிக குறைந்த விலையில்.
I hope இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மேலும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.